Sindhu Bhairavi சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோவில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆறுமுகத்தோட அம்மா படிக்கட்டுல இருந்து மயங்கி கீழே விழுவுறாங்க. நம்ம ஆறுமுகம் அவங்க அம்மாவை தூக்கிக்கிட்டு காரில் போட்டுட்டு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுறாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலில் டாக்டர் ஒரு விஷயத்த சொன்னால் பயங்கரமான ஷாக் ஆகுது. அதாவது நம்ம ஆறுமுகத்தோட அம்மா அன்னபூர்ணி இன்னும் மூணு மாதம்தான் உயிரோடு இருப்பாங்க அப்படின்னு ஏற்கனவே பைரவி கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. கீழே விழுந்ததில் அவங்களுக்கு ஏற்கனவே தலையில் அடிபட்டு தலையில் ரெண்டு இடத்துல வந்து பிளாக் லாக் ஆகிருக்கு. அதனால் அவங்களால அதிக நாள் உயிர் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டேன், இதை வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் சொல்ல சொல்லியிருந்தனே அப்படின்னு பைரவி கிட்ட சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பைரவி எல்லாத்தையுமே மறைச்சிட்டாங்க. நம்ம ஆறுமுகத்துக்கு பயங்கரமான கோபம். நேராக வீட்டில் வந்து பைரவி கிட்ட கேட்குறாங்க. ஆமான்னு சொன்ன உடனே ஆறுமுகத்துக்கு கோபம் வந்து பைரவியை பலார்னு ஒரு அற அரைஞ்சிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.